குருஜி, இப்ப பார்த்தோம்னா இது வந்து ஒரு அறிவியல் உலகம். அறிவியல் உலகத்துல வந்து வெத்தலையில மை போட்டு உங்க பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
இதை எப்படி என்னால நம்ப முடியும்?
ஐ- அம்மா, நீங்க கேட்டது ஓகே, கரெக்டான கேள்வி தான் கேட்டீங்க.
ம்,
இருந்தாலும் நீங்க ஒரு மீடியால இருக்கீங்க.
ம்,
உனக்கு என்ன மாதிரி நூறு இடத்துக்கு நீங்க போயிருப்பீங்க.
ம்,
ஆனா மையன்றது எத்தலை போட்டு பார்க்கறது வந்து இப்போ கிடையாது.
ம்,
நூறு வருஷம் முன்னாடி இருந்து ஏதாவது வீட்டுக்குள்ள பொருள் காணாம போனாலும், மாடு காணாம போனாலும், ஒரு மனுஷன் காணாம போனாலும் கூட இது முன்னாடி மை போடுவாங்க.
ம், ம், ம்,
மை போட்டு பார்த்தா அவர் எங்க இருக்காரோ, இருக்காரா இல்லையா, இருந்தால் எந்த முறையில எந்த நிலைமை நிறையில இருக்காரோ, மாடு போய் அது எங்க இருக்கு ஏதுன்னு சொல்லி கூட அந்த காலத்துலேருந்தே இருக்கு தாய்.
ம்,
அது இப்போ சொந்த நான் சொல்றது கிடையாது, அது இப்போ வந்தது கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம், ம்,
பெரிய பெரிய ஆளுங்களுக்கு எல்லாத்துக்கும் அது அனுபவம், அனுபவம் உள்ள ஆளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது இப்போ இருந்து வந்தது கிடையாது, நான் புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது.
ம்,
அது ரொம்ப நாளாக அது எல்லாத்துக்கும் உண்டு.
ம், ம்.
புரியுதம்மா? மனசு வச்சா அந்த மனசுக்குள்ள என்ன இருக்கு, உடம்புக்குள்ள ஏதாவது கோளாறா, உடம்பு முடியாம நிறைய பேர் இருக்கா.
ம், ம், ம்.
அந்த உடம்பு கோளாறு வந்து எங்க போனாலும் தீராது.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் எவ்வளோ ஸ்கேன் எடுத்தாலும் கூட டாக்டர் என்ன சொல்லுவான், ஒன்றும் இல்லை சுவாமி, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா இருக்கு, எந்த கோளாறு கிடையாதுன்னு சொல்லுவான்.
ம், ம்,
ஆனால் இவருக்கு வியாதி தீராது, வியாதி தீராது, அந்த ஒந்த நோய் போகாது.
ம்,
என்ன பண்றது? அவங்க உடம்புக்குள்ள ஏதாவது கோளாறு இருக்கா, ஏதாவது சைவன கோளாறு இருக்கா, சூன்யம் இருக்கா, பில்லி சூன்யம் இருக்கா, ஏதாவது செஞ்சு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியாது இல்லை.
ம், ஆமா.
அந்த மாதிரி நிலையில நம்ம கிட்ட வருவான்.
ம்,
வரும்போதும் நம்மளை பார்த்த உடனே அந்த மாதிரி கோளாறு ஏதாவது செஞ்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம அந்த மை போட்ட உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
ம், ம், ம்,
கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தீர்வை, அது என்ன பண்ணணும், அவங்க எப்படி காப்பாத்துறது, அதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி அந்த அம்பாவை வச்சு நம்மளை பார்த்துட்டு அதை நம்ம சரி பண்ணிடலாம். அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சி சரி பண்ணிடலாம்.